இனிய நண்பரே, வணக்கம். வாழ்க வளமுடன். நீங்கள் விரும்பிச் சுவைத்து மகிழும் வகையில் புதிய தமிழ்ச் சொற்களை அறிமுகப்படுத்தும் உயரிய பணியில் புதுச்சொல் புனைவோம் என்னும் இந்த புதிய வலையொலி ஓடை யூடியூப் சேனல் ஈடுபட்டிருக்கிறது. புதிய காணொலிகளை உருவாக்கி வெளியிடுவதன் மூலம் புதிய தமிழ்ச் சொற்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே இதன் நோக்கம். இந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தை சுடுக்கி புதுச்சொல் புனைவோம் என்னும் இந்த வலையொலி ஓடையில் உறுப்பினராகச் சேருங்கள். உறுப்பினராகும் ஒவ்வொருவருக்கும் புதிய சொற்களை அறிமுகப்படுத்தும் காணொலி வெளியிடும்போது அந்த செய்தி தவறாமல் உங்களை வந்து அடையும். அத்துடன் காணொலியின் கீழ் காணப்படும் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவையும் நல்குங்கள். புதிய சொற்களை பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்வதையும் அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். உருளி, சைக்கிள். மேலை நாட்டினரால் கண்டுபிடிக்கப்பெற்ற சைக்கிள் வண்டிக்கு இரண்டு சக்கரங்கள் உடைய வண்டி என்ற கருத்தில் பைசைக்கிள் என்று பெயரிடப்பட்டது. காலப்போக்கில் பைசைக்கிள் மறைந்து சைக்கிள் என்ற சொல் நிலை பெற்றுவிட்டது. பைசைக்கிள் என்பதை தமிழில் மொழிபெயர்த்த வடமொழி ஆர்வலர்கள் அதை துவிச்சக்கர வண்டி என்றனர். பின்னாளில் அது இரு சக்கர வண்டி ஆயிற்று. வேறு சில தமிழறிஞர்கள் அதை மிதிவண்டி என்று அழைக்கலாயினர். தனித்தமிழில் ஈடுபாடு கொண்ட அறிஞர்கள் அதை ஈருருளி என்று மொழியாக்கம் செய்தனர். இரு உருளி ஈருருளி என்றாகும். ஈருருளி என்றால் இரண்டு உருளிகள், அதாவது சக்கரங்கள் உடைய வண்டி என்று பொருள். பைசைக்கிள் என்ற சொல் சுருங்கி சைக்கிள் ஆகிவிட்டது. பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் சைக்கிள் என்ற சொல்லே நிலை பெற்றுவிட்டது. எனவே நாமும் ஈருருளியை கைவிட்டு உருளி என்றே உரைப்போமே. சரி, உருளி என்ற சொல் பொருத்தம்தானா? ஆம் ஆம் எனில் எப்படி? உல் என்னும் வேர்ச்சொல் வளைதற் கருத்தை உணர்த்தும். உல் என்னும் வேரினின்று கிளைத்து நீண்டு திரிவடைந்து பல்வேறு சொற்கள் தமிழில் புழங்கி வருகின்றன.
அவற்றுள் ஒன்றுதான் உருளி. எப்படி? உல், உர், உருள், உருளி. வளைதற் கருத்தை உணர்த்தும் வட்ட வடிவமான ஆழி, அதாவது சக்கரம் என்று பொருள். சைக்கிள் என்னும் சொல்லுக்கு மிகச்சரியான மொழியாக்கம் உருளி என்பதே. ஆகையால் சைக்கிள் என்பதை இனி உருளி என்றே சொல்வோம். உருளியின் உறுப்புகள் பெயரெல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கின்றனவே, அவற்றையும் தமிழில் மொழியாக்கம் செய்ய வேண்டாமா? செய்திருக்கிறோம், பாருங்களேன். சைக்கிள் உருளி, சைக்கிள் ஃப்ரேம் பழுவம், பழு பழுவம், சைக்கிள் ஃபோர்க் கவைக்கால், சைக்கிள் வீல் ஆழி, சைக்கிள் ரிம் வட்டகை, சைக்கிள் வீல் ஸ்போக் ஆரை ஆரக்கம்பி, சைக்கிள் வீல் ஹப் குடம், சைக்கிள் ஹப் பிளேட் குடமூடி, சைக்கிள் வீல் ஆக்சில் இருசு, ஆக்சில் கோன் குவிசுரை, டயர் தூம்புரை, தூம்பு கூட்டல் உரை, சைக்கிள் செயின் தொடரி, சைக்கிள் பெடல் மிதியடி, சைக்கிள் கிராங்க் ஏராழி, ஏர் கூட்டல் ஆழி ஏராழி, சைக்கிள் கிராங்க் ஷாஃப்ட் ஏர்கால், ஏர் என்றால் எழுதல் என்று பொருள், சைக்கிள் ஃப்ரீவீல் முள்ளாழி, சைக்கிள் கேரியர் சுமை தாங்கி, சைக்கிள் மட்கார்டு மட்காப்பு, சைக்கிள் டேஞ்சர் லைட் சிவலை விளக்கு, சைக்கிள் ரிஃப்ளெக்டர் சொலிப்பு வில்லை, சைக்கிள் ஸ்டாண்ட் உருளித்தளி, சைக்கிள் பிரேக் தடயம், சைக்கிள் பிரேக் ஷூ தடயக்கட்டை, சைக்கிள் பால்ஸ் பரல்கள், சைக்கிள் பெல் மணி, சைக்கிள் சேடில் இருக்கை, சைக்கிள் டைனமோ ஈமின் கூடு, ஈ மின் கூடு, ஈமின் கூடு, சைக்கிள் டோம் குடவிளக்கு, சைக்கிள் பார்க்கிங் ஸ்டாண்ட் உருளி நிறுத்தகம், சைக்கிள் ரிப்பேர் ஷாப் உருளிச் சீரகம், சைக்கிள் ஓவராலிங் முற்றாய்வு.
நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. இந்த காணொலி வாயிலாக அறிமுகப்படுத்தியுள்ள புதிய தமிழ்ச் சொற்களை புழக்கத்தில் விட நீங்களும் முயலுங்கள், நானும் முயல்கிறேன். எல்லோரும் முயன்றால் இச்சொற்கள் மக்களை எளிதில் சென்று அடையுமல்லவா? தமிழுக்கு வளம் சேர்க்க நாம் இணைந்து பணியாற்றுவோம். வாழிய செந்தமிழ்ச் செல்வரே, வாழிய நீங்கள். வளமுடன் நூறாண்டு. நன்றி, வணக்கம்.